திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள், வாமன அவதாரத்துல திருவிக்கிரமனையும், ராமாவதாரத்துல ஸ்ரீராமரையும், கிருஷ்ணாவதாரத்துல ஏழு மாசமா இருக்கிறப்பவும் ரெண்டு வயசுல இருக்கிறப்பவும் அசுரர்களை வதம் பண்ணதையும், ஏழு வயசுல ஆயர்குல மக்களை காப்பாத்துனதையும், அடுத்து கிருஷ்ணர் கையில இருக்கிற வேலையும் போற்றி பாடி நாங்கள்லாம் வந்திருக்கிறோம், எங்கள் மீது அருள் புரிய இரக்கம் காட்ட வேண்டும் கண்ணா அப்படின்னு ஸ்ரீ ஆண்டாள் பாடுறாங்க. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. வாமன அவதாரத்துல நின்ற கோலத்துல மூன்று அடி வைத்து இந்த உலகத்தை அளந்தாய். அதாவது ஒரு திருவடி மண்ணுலகிலும் மற்றொரு திருவடி விண்ணுலகிலும் மேலும் ஒரு திருவடி மகாபலி என்ற மன்னனின் தலைமீது வைத்து அவன் பேராசையை அழித்த திருவிக்கிரமனின் திருவடிகளை போற்றி பணிவோம் அப்படின்னு முதல் வரியில பாடுறாங்க. அடுத்த வரி, சென்றங்க தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ராம அவதாரத்துல ஸ்ரீராம சீத்தையை காப்பாத்துறதுக்காக இலங்கைக்கு நடந்தே போய் ராவணனை வெற்றி கொண்ட அந்த வீரத்தை போற்றி வணங்குவோம் அப்படின்னு இரண்டாவது வரியில பாடுறாங்க. அடுத்ததெல்லாம் கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணரை போற்றி பாடுறாங்க. மூன்றாவது வரி, பொன்றச் சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி. கிருஷ்ணருக்கு போய் ஏழு மாசம், அந்த ஏழு மாச குழந்தையை அழிச்சிடணும்னு சொல்லி சகடன் என்னும் அசுரன் சக்கரம் போல மாறுவேடம் கொண்டு வரான். குழந்தையா இருக்கிற கிருஷ்ணர் ஒரே உததான், சக்கரம் உடைந்து அந்த அசுரன் மாய்ந்து விடுகிறான். அசுரனை உதைத்த அந்த திருவடிகளை புகழ்ந்து போற்றி பாடுவோம் அப்படின்னு மூன்றாவது வரியில பாடுறாங்க. அடுத்து கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. ஏழு மாசமா இருக்கும்போது கிருஷ்ணர் ஒரு அசுரனை வதம் செய்தார். இப்ப கிருஷ்ணருக்கு ரெண்டு வயசு, ரெண்டு அசுரர்களை வதம் செய்கிறார். வத்சாசுரன் என்னும் அசுரன் கன்று போல மாறுவேடத்துல வரார் கிருஷ்ணரை தாக்கிறதுக்காக. கபித்தாசுரன் என்னும் இன்னொரு அசுரன் மரத்தின் மேல விளாம்பழம் போல உட்கார்ந்துட்டு இருக்கார், மேல விழுந்து தாக்கிறதுக்காக. ஆனா கிருஷ்ணர் அந்த கன்றையே தடி போல தூக்கி அந்த விளாம்பழத்துல மேல விழுற மாதிரி அடிச்சு விளாம்பழத்தோட சேர்த்து கன்றும் கீழே விழுந்து இரண்டு அசுரர்களும் மாய்ந்து விடுகிறார்கள். கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி. கழல்னா கிருஷ்ணன் காலை கட்டியிருக்கிற அந்த அழகான சலங்கையை போற்றி வணங்குவோம் அப்படின்னு இந்த பாடல் வரியில சொல்றாங்க. அடுத்து குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. இப்ப கிருஷ்ணருக்கு ஏழு வயசு. இந்திரனுக்கு ரொம்ப கோவம், நல்ல மழையா பொழிஞ்சு கொட்டுறார் அந்த கோவத்தை. ஆயர் குலத்துல இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக குன்ற குடையாய் எடுத்தாய். கோவர்தனகிரி என்ற அந்த மலையை தன் ஒரு விரலால் தூக்கி குடை போல பிடித்து மக்களை காப்பாத்துறார். ஏழு நாட்கள் எதுவும் சாப்பிடாம. அந்த குணத்தை போற்றி வணங்குவோம் அப்படின்னு இந்த வரியில ஸ்ரீ ஆண்டாள் சொல்றாங்க. இப்போ கிருஷ்ணரை பத்தி போற்றி பாடல்கள் சொல்லிட்டாங்க. அடுத்து கிருஷ்ணர் கிட்ட இருக்கிற வேலை பத்தி போற்றி பாடுறாங்க. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. கிருஷ்ணர் கிட்ட இருக்கிற வேலானது எத்தகைய பகையா இருந்தாலும் அதை கெடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த வேலை போற்றி வணங்குவோம் அப்படின்னு இந்த வரியில பாடுறாங்க. அடுத்து இரண்டு வரிகள், லாஸ்ட் டூ லைன்ஸ். என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம். உன்னை இப்படியெல்லாம் போற்றி பாடுறோம் உன் அருளுக்காக. இரங்கேலோர் எம்பாவாய், எங்க மேல இரக்கம் காட்டு கண்ணா அப்படின்ட்டு ஸ்ரீ ஆண்டாள் பாடுறாங்க. இதுதான் இந்த பாசுரத்தோட விளக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.